வலுவழுப்பாக இருந்ததுனால கொஞ்சம் தண்ணியில் கழுகி அப்புறமா பிடிக்கிறேன். சூப்பராக தோல் உரிச்சிட்டோம். அடுத்த பக்கம் உரிச்சிடலாம். இதே மாதிரி தான். உறவுகளை அவ்வளோதான், நாம் தோல் உரிச்சிட்டோம். அப்புறம் வெட்ட வேண்டியதான் பாக்கி. தலையை வெட்டி தூரம் எடுத்துடலாம். ரொம்ப சின்ன தலை தான் இது, அதனால் இது தேவையில்லை, வேஸ்ட்டு தான். கத்திரியால் இந்த துடுப்புகளை வெட்டிடலாம். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நாம் இப்போ துண்டு போட வேண்டியதான் பாக்கி. உறவுகளை துண்டு போட்டுடலாம். பாருங்க உறவுகளை, சரியான செம ருசியான மீன் இது. ரொம்ப பெரிய மணங்கும் கூட, அதனால் இன்னும் சுவையாக இருக்கும். உறவுகளை இந்த மாதிரி மீன் கிடச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப சுவையான மீன் தான் இது. மீனில் முட்டையும் பருவம் இருக்குது. ஓகே உறவுகளே, பாய்.